Hi guys, welcome to raasi galata. நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டில் இந்த ஷர்ட், அதாவது ஜென்ஸ் ஷர்ட் வந்து நிறையா இருக்கும். அதை நம்ம வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம ஜென்ஸ் ஷர்ட்டை வச்சு என்னென்னலாம் நம்ம வீட்டுக்கு ரீயூஸ் பண்ணலாம் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே நான் சொல்கிற பத்து டிப்ஸில் எதனா ஒரு டிப்ஸாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் ஒன், நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கரெக்டாக இந்த கம்கட்டு இருக்கும்ல, கம்கட்டுக்கு கீழே கரெக்டாக நேராக நம்ம ஷர்ட்டை வந்து மார்க் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. நீங்கள் கீழ் சைடும் உங்களுக்கு வந்து கீழே வந்து நேராக இருந்துச்சுன்னா விட்டுடுங்க. உங்களுக்கு சப்போஸ் நேராக இல்லாத ஒரு சிலருக்கு வளைவாக இருக்கும், அவங்க என்ன பண்ணலாம், நேராக கோடு போட்டு நேராக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட மிஷின் இருந்துச்சுன்னா மிஷினில் வந்து ஃபுல்லாக இந்த பக்கமும் அந்த பக்கமும் தச்சுக்கோங்க. அப்படி மிஷின் இல்லாதவங்க ஊசி நூல் போட்டு கூட தைக்கலாம். நான் வந்து இந்த பக்கம் ரொம்ப மெலிசாக இருக்குது, அதனால் வந்து ஸ்டாப்லர் பின் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஒரு பக்கம் வந்து நான் ஃபுல்லாக ஸ்டாப்லர் பின்னால் வந்து கவர் பண்ணிட்டேன். இன்னொரு பக்கமும் ஸ்டாப்லர் பின் போடலான்னு பார்த்தா அந்த இடத்துல மடித்து தச்சிருக்கிறதுனால ஸ்டாப்லர் பின் வந்து சரியாக அடிக்க முடியல. ஸோ அதனால் நான் அந்த ஒரு பக்கம் மட்டும் என்ன பண்ண போகிறேன்னா ஊசி நூல் போட்டு தைக்க போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் சாதாரண ஊசி நூல் வச்சு சும்மா உள்ளே வெளியே உள்ளே வெளியே உள்ளே வெளியே அப்படின்ற மாதிரி குத்தி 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 என்ன பண்ணுறேன், இழுத்துடுறேன். இதே மாதிரியே நம்ம வந்து ஃபுல்லாகவே அந்த ஒரு சைடு ஃபுல்லாகவே தச்சுக்கலாம். நீங்கள் இன்னொரு பக்கம் ஸ்டாப்லர் பண்ணிங்க பார்த்தீங்களா, அந்த பக்கம் கூட நீங்கள் ஸ்டாப்லர் பண்ணாத இதே மெத்தடில் கூட நீங்கள் தைக்கிறதா இருந்தாலும் தச்சுக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். நம்ம ஃபுல்லாக தச்சு முடிச்சிட்ட உடனேயும் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். அதாவது பில்லோ கவர் மாதிரி. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நடுவில் அந்த பட்டன் இருக்குல்ல, அந்த பட்டனை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பிரித்து நம்ம அந்த பில்லோ கவரை திருப்பிக்க போகிறோம். இதை நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னா பில்லோ கவராகவும் நம்ம வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வீட்டில் பெரிய பெரிய பெட்ஷீட்டு, பிளாங்கெட்டு, அப்புறம் பெட் கவரு, இது மாதிரி என்ன இருந்தாலும் நம்ம கவலையே பட தேவையில்ல. எல்லாத்தையும் இது ஒன்றுத்துக்குள்ளே நல்லா போட்டு நம்ம அமுக்கி கிமிக்கி ஆர்கனைஸ் பண்ணி வச்சிட்டோம்னா சூப்பரான பிளாங்கெட் ஆர்கனைசர் வந்து இமீடியட்டாக ரெடி ஆகிடும். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஷர்ட்டை வச்சு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கே தெரியும், இந்த ஹிந்திக்காரங்க பெட்ஷீட்லாம் வந்து எவ்வளோ பெருசாக வரும், நம்ம மடித்து வச்சோம்னா எவ்வளோ அட இடத்த அடைக்கணும்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் நம்ம வந்து இதை மாதிரி வச்சோம்னா கொஞ்சம் இடத்துலையே வந்து நிறைய பிளாங்கெட்டை வந்து நம்மளால் வைக்க முடியும்.
நீங்கள் வந்து இதை வந்து பில்லோ கவராக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் விஷ் தான், நீங்கள் என்னவா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாங்கெட்லாம் நல்லா அடுக்கி வச்ச பிறகு பார்த்தா அதே ஒரு தலைக்காணி மாதிரி நமக்கு தெரியுது. நல்ல தலைக்காணி மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம் பழகிது, டக்குன்னு யாருன்னா கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா. அடுத்த டிப் வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப். அதாவது என்னென்னா, இந்த ஜென்ஸு ஷர்ட்லலாம் இந்த கையில் லாஸ்ட்டில் வந்து வரும் பார்த்தீங்களா, பட்டன் பூட்டுற மாதிரி, அந்த இடத்த வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம என்னத்துக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டு அயன் பாக்ஸு, மிக்சி, இந்த ஒயரெல்லாம் வந்து அங்கே இங்கே அங்கே இங்கேன்னு சதறிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம மிக்சியோடு சேர்த்து லாக் பண்ணுறதுக்கு, இதே மாதிரி அயன் பாக்ஸோடு சேர்ந்து நம்ம அந்த பட்டன் போட்டு பூட்டுறதுக்கு அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். நீங்கள் வந்து மிக்சிக்கெலாம் வந்து இந்த மாதிரி போட்டணுன்னா இந்த கை ஸ்லீவ் பத்தாது. ஸோ நம்ம காலரோட அந்த ஸ்லீவ் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கையோட ஸ்லீவ் ரெண்டு ஸ்லீவ் வச்சு கூட ஜாயின் பண்ணி நம்ம மிக்சிக்கு, கிரைண்டருக்கு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததான் நம்ம அதே மா அதே அந்த கையோட அந்த ஸ்லீவை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். என்னென்னா அந்த இதை வந்து ரெண்டாக இப்படி மடிச்சுக்கோங்க. நான் எப்படி மடித்து வச்சுருக்கனோ அதே மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இது வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம வந்து இப்போதைக்கு செய்ய போகிறோம். அதாவது என்னென்னா, இப்போ வந்து நான் ஒன்றே ஒரு அதாவது ஒரு கையில் இருந்த அந்த லாஸ்ட் அந்த பட்டனை மட்டும் கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பேடு வைக்கிற மாதிரி வேணும், பேடு வைக்கிற பவுச் மாதிரி வேணும்னா நீங்கள் ரெண்டு இதையும் கட் பண்ணி ஒன்றா ஜாயின் பண்ணி நான் எப்படி தைக்கிறேனோ, அதாவது ஒன்றும் தைக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, இப்படியே கீழேருந்து மேலே தைச்சி நல்லா சும்மா உள்ள வெளியே உள்ள வெளியே குத்துறதா இருந்தாலும் குத்திக்கலாம். உங்களுக்கு எந்த தையல் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். அது வந்து உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுக்கலாம். நாம் வந்து ரெண்டாக செஞ்சோம்னா சானிடரி பேட்ஸ்லாம் வைக்கிற மாதிரி நம்மளோட பேட்லாம் வந்து நம்ம ஹேண்ட்பேக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பவுச் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரே ஒரே ஒரு அந்த கை பட்டனை வச்சு ரெடி பண்ணியிருக்கிறதுனால நான் வந்து இதை வந்து நான் என்னோடய ஹேண்ட்பேக்கில் வந்து என்னவா யூஸ் பண்ண போகிறேன்னா, இந்த பின்னு, சேஃப்டி பின்னு, ஹெட் பின்னு, அந்த மாதிரி ஹெட் பேண்டு, அதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டி பொருள் எவ்வளோ வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி குட்டி குட்டி பொருள்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பவுச்சாக நம்ம வேணும்னா ஹெட்செட் கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். ஹெட்செட்டு, சார்ஜர் ஒயரு, இதை மாதிரி எது வேணாலும் நம்ம போட்டு நம்ம லாக் பண்ணி வச்சிட்டோம்னா, அந்த பட்டனை நம்ம பூட்டி வச்சிட்டோம்னா அது கீழே விழுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போகிற இந்த ஷர்ட்டோட நம்ம நல்ல ஒரு ரீயூஸ் ப்ராடக்டாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நமக்கு ரொம்பவே பர்சனலாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சிட்டோம்னா கூட நம்ம எங்கே இருக்குன்னு தேட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த டிப் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப் என்னென்னா, நம்ம நம்ம ஷர்ட்டோட கையை வந்து நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஷர்ட்டோட கையில் வந்து நாம் வந்து என்ன செய்ய போகிறோன்னா, அதாவது நம்ம ஒரு பேகு தான் வந்து செய்ய போகிறோம். இந்த பால் பேக்கெட் வாங்குறது, இல்லைனா பசங்களோட குட்டி குட்டி பொருள்கள்லாம் போட்டு வைக்கிற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒரு பேகு தான் செய்ய போகிறோம். நான் வந்து ரெண்டு பேகு செய்ய போகிறேன். உங்களுக்கு வந்து எத்தனை பேக் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அத்தனை பேக் செஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அதை கொஞ்சம் என்ன பண்ணணும்னா அந்த பை ஷேப்புக்கு வந்து நம்மளால் கட் பண்ணிக்கணும். அதாவது ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு கேர்வாக வந்து நம்ம கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா அந்த கேர்வ் ஃபுல்லாகவே ஸ்டாப்லர் தான் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம திருப்பிப்போம். திருப்பிக்கிட்டு நம்ம வந்து ஸ்டாப்லர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம திருப்பிட்டு இதை ஃபுல்லாக லைனாக ஸ்டாப்லர் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ணலான்னா, நீங்கள் வழக்கம் போல் ஊசி நூல் வச்சு தைக்கிறதா இருந்தாலும் ஊசி நூல் வச்சு தைச்சிக்கோங்க. உங்கள் வீட்டில் மிஷின் இருந்துச்சுன்னா ரொம்பவே ஈஸி. இதில் இருக்க எல்லா விஷயமுமே நம்ம மிஷினில் பண்ணோம்னா, டைலரிங் மிஷினில் பண்ணோம்னா ரொம்ப லைஃப் லாங் அதிகமாக வரும். சாரி, லைஃப் லாங்குன்றனே, அதாவது அதோட லைஃப் டைம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். நம்ம கையில் தைக்கிறது ஸ்டாப்லர் பின்னை வச்சு பின் பண்ணுறதோட நம்ம மிஷினில் தைச்சோம்னா அதோட லைஃப் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். அடுத்தது இது சூப்பரான ஒரு குட்டி பேக் மாதிரி ரெடி ஆகிடுச்சா. இப்போ அந்த பேகுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கைப்பிடி வைக்க போகிறோம். அதனால் வேஸ்ட்டாக இருக்கிற இன்னும் கொஞ்சம் பீஸ் இருக்கும்ல, எப்படியும் அந்த கையில் இன்னும் கொஞ்சம் அந்த பீஸில் வந்து ரெண்டு நீட் நீட்டாக நம்ம வந்து அழகாக கட் பண்ணிக்க போகிறோம். ஒரு அளவுக்கு வந்து நம்ம வந்து சரிசமமாக கட் பண்ணணும். அப்போ தான் அந்த கைப்பிடி வைக்க வச்சோம்னா பார்க்கறதுக்கு வந்து அழகாக இருக்கும். உங்ககிட்ட மிஷின் இருந்துச்சுன்னா அந்த கைப்பிடியில் வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமாக என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் மடித்து மடித்து தச்சிடுங்க. டெய்லருங்க எல்லாருக்குமே தெரியும், நல்லா அந்த புடவைக்கெல்லாம் ஓரம் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பக்கமும் மடித்து தச்சிட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அந்த கைப்பிடியும் நல்லா லைஃப் லாங் வரும். இப்போதைக்கு என்கிட்ட மிஷின் இல்லை. ஸோ நான் அதனால் வெறும் சும்மா அப்படியே நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்டணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி செய்கிறேன். பசங்களுக்கு வந்து நான் இதை வந்து என்னவா யூஸ் பண்ண போகிறேன்னா, அதாவது அவங்களுடைய ஸ்கெட்சு, பென்சில், கம்மு, பெயிண்ட்டு அதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு சும்மா ஒரு ஆர்கனைசர் மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இதை மாதிரி நம்ம வந்து போட்டு வந்து நம்ம ஒரு ஹேங்கரில் ஹேங் பண்ணி விட்டோம்னா அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. நம்மளோட குட்டி பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா நம்ம ப கடையில் போய் பால் பேக்கெட் வாங்கிட்டு வரத்துக்கு, பிஸ்கெட் பேக்கெட்டு, அந்த மாதிரி குட்டி குட்டி பொருள் வாங்கிட்டு வரத்துக்கு கூட நம்ம வந்து அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் வந்து இதை வந்து இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்கு தான் நான் வந்து இதை பர்சனலாக ரெடி பண்ணேன். உங்களுக்கு என்ன மாதிரி ரெடி பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் வந்து அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதில் இன்னும் கூட உங்களுக்கு டெக்கரேஷன் தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் எம்ப்ராய்டிங் போடுறது அந்த மாதிரி என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப்ஸ் வந்து நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். அதாவது என்னென்னா, நம்ம வீட்டு ஷர்ட் இருக்கும்ல, அந்த ஷர்ட்டில் வந்து இந்த பேக் சைடு இருக்கும்ல ரெக்டாங்கிள் ஷேப்பில், அது ஃபுல்லாகவே நம்ம வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அந்த ரெக்டாங்கிள் சைஸில் இருக்கிறத அப்படியே நம்ம திருப்பி போட்டு நம்ம அந்த கை ஷேப்க்கு நம்ம கட் பண்ணோம். நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே கிளியராக புரியும். அந்த நம்ம அந்த ரெக்டாங்கிளை நல்லா ரெண்டாக போட்டு நம்ம அந்த கை ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அந்த கழுத்து மாதிரி பீஸ் இருக்குல்ல, அந்த கழுத்து மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான துணி நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான துணியை வச்சு இதை மாதிரி நாட் அதாவது நாடா மாதிரி நம்ம வந்து இப்போ வந்து தச்சிக்கிறதா இருந்தாலும் தச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்டாப்லர் பண்ணுறதா இருந்தாலும் ஸ்டாப்லர் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் நம்ம பாவாடைக்கு சுடிதாருக்கு போடுற நாடா இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த துணிக்கு பதிலாக நம்ம வந்து கழுத்துக்கு மண் அப்படியே மாட்டுற மாதிரியும் இந்த சைடில் வந்து நம்ம இடுப்பில் வந்து கட்டுற மாதிரியும் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்க போகிறோம். இது எதுக்காகன்னு உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதாவது நம்ம சாமான் கழுவும் போது நம்ம சமைக்கும் போது நம்ம மேலே படாமல் இருக்க ஏப்ரான் தான் நாம் வந்து இந்த வேஸ்ட்டு ஷர்ட்டில் வந்து செஞ்சுருக்கோம். அந்த ஏப்ரானை வந்து எங்கள் வீட்டு பில்லோக்கு வந்து நான் போட்டு காட்டியிருக்கேன். பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம இதை போட்டுக்கிட்டு சமைக்கிறது வேலையோ சாமான் கழுவுற வேலையோ செஞ்சால் நம்ம மேலே படாத நமக்கு ஒரு ப்ரொடக்டிவாக இருக்கும். நாம் கடையில் இதுக்குன்னு தனியாக காசு கொடுத்து செலவு பண்ணி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான ஷர்ட்டை மட்டும் வச்சு சூப்பரான ஏப்ரான் வந்து நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். நாம் இத்தனை ஆர்கனைசர், அதாவது இத்தனை ரீயூஸ் பண்ணியும் கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு துணி வந்து மிச்சமாக இருந்துச்சு. அதையும் நம்ம எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்? இதை வந்து நம்ம வந்து இந்த கட்டலெல்லாம் ட்ரா இல்லாதவங்க செல்ஃபோனு, ஏசி ரிமோட்டெல்லாம் வைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்டாண்ட் மாதிரி ரெடி பண்ணலாம், ஒரு பவுச் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை இருக்கிறத அழகாக என்ன பண்ணிக்கிட்டேன், ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூணு இதில் ரெண்டு இதை மட்டும் இந்த மாதிரி மடிச்சிட்டேன். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே கிளியராக தெரியும். இப்போ ஒரு பவுச் மாதிரி ரெடி பண்ணிட்டேன்னா அந்த பவுச்சை வந்து நான் இந்த மாதிரி திருப்பிக்கிறேன். திருப்பிட்டு உங்களுக்கு எத்தனை கம்பார்ட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அத்தனை லேயராக பிரிச்சுக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஊசி நூல் போட்டு நடுவில் தைக்கிறதா இருந்தாலும் தைச்சிக்கலாம், இல்லை ஸ்டாப்லர் இந்த மாதிரி பின் பண்ணுறதா இருந்தாலும் பின் பண்ணிக்கலாம். நான் வந்து சும்மா அப்படியே விட்டுட்டேன். இதை வந்து பெட்டுக்கு சைடில் வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சேன்னா ஏசி ரிமோட்டு, செல்ஃபோனு, நம்மளோட தலையில் இருக்க ஹேர் பின்னு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க கட்டில் பக்கத்துலேயே அவங்களுக்கு தேவையான மெடிசன்ஸ், மாத்திரைங்க எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கலாம். கட்டிலுக்கு நம்ம வந்து ட்ரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு நிமிஷம் வீடியோ, மூணு நிமிஷம் வீடியோ தான் போட்டிருக்கேன். இதுதான் ஒரு லென்த்தான வீடியோ, கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நிமிஷத்து வீடியோ.
இதில் இருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து டெய்லி லைஃப்பில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லா டிப்ஸுமே ஒரே ஒரு ஷர்ட்டை மட்டும் வச்சு நம்ம செஞ்சது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். மறக்காத நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பழைய ஷர்ட்டை என்னவாலாம் ரீயூஸ் பண்ணுவீங்கன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதில் இருக்க எல்லா டிப்ஸும் இல்லாட்டியும் ஒரு டிப்ஸாவது அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங். Keep supporting raasi galata.